ஏய் தொப்ளா, தலப்பா கட்டினா தெரியாதுன்னு நினைச்சிட்டியா? பவானி, கவலைப்படாத. இந்த வேப்பந்தண்டிய ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு வாசப்படியிலையும் தெளிச்சு மேற்கு எல்லையில போய் மிச்சத்தை ஊத்திட்டு வா. பாட்டியம்மா, என்ன போன்னு மட்டும் சொல்லாத பாட்டியம்மா. எங்க அம்மா வாழ்ந்த வீடு இது. நான் இங்கதான் இருப்பேன். நான் உன் கூட தான் இருப்பேன். யார் வந்து கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன். அப்ப நான் எங்க இருந்தேன்? ஓகே, அப்போ நதியாவும் எங்க இருந்தாங்க. இப்ப எனக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னா நதியாவுக்கும் வயசாயிடுச்சு இல்லையா? அந்த கார்ல தான் அந்த 15 நாள் கூடிய எல்லாமே பேசிக்குவோம்.
பேசுறது.
வரவு செலவு எல்லாமே பேசிட்டு நான் வந்து இப்போ 5:30 ஃப்ளைட்டுக்கு போறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு பாருங்க. வாய்ஸ் டெஸ்ட் கூப்பிட்டாங்க ஜெயசுதாவுக்கு. நான் வரமாட்டேன்ட்டேன். ஒருத்தர் கூப்பிட்டாங்க, 2 பேர் கூப்பிட்டாங்க, யார் கூப்பிட்டாலும் வரமாட்டேன்ட்டேன்.
புள்ளையாரப்பா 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 புள்ளையாரப்பா. ஹை, கூடிடுச்சு.
aval vikatan viewers அனைவருக்கும் ஜினதத்தனின் வணக்கம். இன்னைக்கு என்னுடைய சிறப்பு விருந்தினர் dubbing artist, சாதாரணமாக சொல்லிட முடியாது, லெஜெண்டரி டப்பிங் ஆர்டிஸ்ட்னு சொல்லணும். ஏறக்குறைய 40 ஆண்டுகளுக்கு மேலே தொடர்ந்து வந்து தமிழ், தெலுங்குன்னு பல மொழிகளில் பல சூப்பர் ஹிட் படங்களுக்கு இவங்களோட வாய்ஸ் இருக்குது. கேட்டால் ஆச்சரியப்படுவீங்க. ஸோ மதிப்பிற்குரிய த லெஜெண்டரி துர்கா சுந்தர்ராஜன் அவர்கள், வணக்கம்.
வணக்கம்.
எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன்.
நிறைய படங்கள், 1000க்கு மேற்பட்ட படங்கள். பட் எனக்கு எடுத்தோட மக்களுக்கு கனெக்ட் ஆகணும் அப்படின்னா
1000க்கு மேற்பட்ட படங்கள் இல்லை, 5000க்கு மேற்பட்ட படங்கள்.
இன்டு 5,000க்கு மேற்பட்ட படங்கள்.
எஸ்,
ஸோ மக்களுக்கு டக்குன்னு கனெக்ட் ஆகணும்னா வந்து எனக்கு சில ரொம்ப ஃபேமஸ் நிறைய இருக்குது நீங்கள் பேசினதுல. இப்போ என்னோட ஃபேவரட் கூட சொல்லலாம். இப்போ mudhalvan வந்து ஏய் தொப்லாம் அப்படின்றது மனிஷா அவர்களுடைய உங்களுடைய குரல் தான் அது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ சில அந்த மாதிரி ரொம்ப ஃபேமஸான நீங்கள் டக்குன்னு சொல்லணும்
ஞாயிற்றுக்கிழமை வரேன்னு சொன்னா வரணும். ஊர்க்காரங்க சொன்ன பேச்செல்லாம் கேட்ப, வீட்டுக்காரினா ஏமாத்துவியா? என்ன மனுஷன் நீ? என்னையா விவகாரமா பேசுற? என்ன பண்ணுவ? பண்ணிக்கோ.
ஏய் தொப்ளா, தலப்பா கட்டினா தெரியாதுன்னு நினைச்சிட்டியா?
பவானி அப்படின்னு சொல்லி கேட்டாலே வந்துட்டு அது அந்த அந்த நம்ம ஃபேமஸான அந்த வசனமும் கூட துர்கா மேமுடைய வாய்ஸ்ல இருந்தா நம்ம கேட்டது.
அதுல அந்த குழந்தைக்கும் பேசியிருக்கேன், ரம்யா கிருஷ்ணனுக்கும் பேசியிருக்கேன், 2 பேருக்குமே பேசியிருக்கேன்.
ரம்யா கிருஷ்ணன்
அது
பவானி, கவலைப்படாத. கோயில் படி சுத்துனதுல தலை சுத்திருச்சு, அவ்வளவுதான்.
எந்த பேரை சொல்ல சொல்ற? நீலியம்மா, சூலியம்மா, முத்தம்மா, அங்காளம்மா, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பேர்ல கூப்பிடுவாங்க. பவானி, என்ன உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறியா? அங்க இருக்கிறவங்களுக்கு என்ன வேலை செய்யணும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இவ்வளவு சாதம் போட்டா போதும், என்ன உன் வீட்டுக்கு கூட்டிட்டு போறியா?
வா, இதுல டேப் ரெக்கார்டர் மாதிரி சுவிட்ச் தட்டுனா அப்படியே கொட்டுது அப்படியே. ரொம்ப நன்றி அவங்களுக்கும் பேசுனது.
அதுலயே ரம்யா கிருஷ்ணனதும் இருக்கு.
நான் தான் உன் வீட்டு கதவை தட்டினேன். நான் கூட நோய்க்கு பயந்தா என்ன ஆகிறது? இந்த வேப்பஞ்சாறுனால இந்த ஊருக்கு நல்லது பண்ணலான்னு இங்க வந்திருக்கேன். அதில்லடி, நடுஜாமம் ஆச்சுன்னா பேய் கூட்டம் இந்த ஊர் எல்லையை தாண்டி வந்து இங்க இருக்கிற ஜனங்களை எல்லாம் தின்னு தீர்த்துடும். இங்க பாரு, இந்த வேப்பந்தண்ணிய ஊர்ல இருக்கிற ஒவ்வொரு வாசப்படியிலையும் தெளிச்சு மேற்கு எல்லையில போய் மிச்சத்தை ஊத்திட்டு வா.
எப்படி எனக்கு வந்து முதல் ஆச்சரியம் வந்து இவ்வளோ வருஷங்கள் எல்லாமே பவானிலாம் இன்னும் 30 வருஷம் ஆயிடுச்சு.
ஆமாமா.
வசனங்கள் ரொம்ப அவ்வளோ சரளமாக வருது தட்டுனா, எங்கேயும் நீங்கள் பார்க்கல, ஏன்னா அப்படியே வந்தோம் ஆன் ரோல் போகுது.
<laughs>
இது எப்படி இது ஞாபகம் வச்சுக்க முடியுது வசனங்கள் எல்லாம் இன்னும் அப்படியே?
சிலது அப்படியே இருக்கும் இல்லையா?
ஏன்னா நீங்கள் அதுக்கப்புறம் 5000 படம் பண்ணியிருக்கேன்றீங்க நீங்கள், அப்போ எவ்வளோ விஷயங்கள் இருக்கும்.
அந்த மாதிரி. ஆமா, பேசியிருக்கேன்.
பட் டக்கு டக்குன்னு சுவிட்ச் ஆன் பண்ணால் வர மாதிரி இருக்கு எனக்கு.
ஆமா ஆமா.
ஸோ மேம், நிறைய
முதல் படம் முதல் டைலாக் கூட எனக்கு ஞாபகம்.
முதல் படம் என்ன, அதுல இருந்து ஆரம்பிக்கலாம்.
தூரல் நின்று போச்சு.
திருள் நின்று போச்சு தான் முதல் படம் அப்படின்னா.
அப்பனே தொந்து விநாயகா, பக்கத்து வீட்டு அக்காவுக்கு 7-8 தடவை மாப்பிள்ளை வந்து பார்த்துட்டு போனாங்க. ஆனால் ஒருத்தருக்கும் அக்காவை பிடிக்கல. எனக்கு நாளைக்கு தான் முத முதல்ல பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வர்றாரு. அந்த மொத மாப்பிள்ளைக்கே என்னை பிடிச்சி போய் அவருக்கே என்னை கல்யாணம் பண்ணணும். பிள்ளையாரப்பா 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 பிள்ளையாரப்பா. ஹை, கூடிடுச்சு.
செம கியூட்டா பண்றீங்களே. முதல் படம் டப்பிங்குள்ள நீங்க எப்படி வந்தீங்க நீங்க?
எங்க அக்கா dubbing artist தெலுங்குல, அவங்க டப்பிங் ஆர்டிஸ்டா இருந்தாங்க. நான் ஸ்கூல்ல படிக்கும்போது ஒரு நாள் டிரைவரை அனுப்பிச்சு வீட்டில் யாரும் இல்லைன்னு ஸ்டுடியோவுக்கு கூட்டிகிட்டு வர சொல்லிட்டாங்க என்ன. நான் அங்கே போனேன். போகும்போது அங்கே வந்து ஒரு சைல்டு ஆர்டிஸ்ட்டுக்கு டப்பிங் பேசுகிறவங்க, வேற யாரும் இல்லை, பேபி ராணிக்கு.
ஓகே.
பேபி ராணிக்கு டப்பிங் பேசுகிறவங்க அன்றைக்கி ஏதோ உடம்பு சரியில்லைன்னு வரலையோ என்னமோ. அப்போல்லாம் சைல்டு ஆர்டிஸ்ட்டுக்கு பெரியவங்க தான் பேசுவாங்க. இப்போ குழந்தைங்களே குழந்தைங்க பேச ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி இருக்கும்போது
ஆமா, ஜானகி அம்மாளோட வாய்ஸ் மாதிரிலாம் பாடியிருக்காங்களே சைல்டுக்கெல்லாம் இல்ல, அந்த மாதிரிலாம் அந்த மாதிரி படம்.
ஆமாம்மா ஆமாம்மா அப்படிதான் இருந்தது. அப்போ அந்த சைல்டு ஆர்டிஸ்ட்டுக்கு வராதப்போ நான் வந்து எங்கள் அம்மா கிட்ட சொல்லிட்டு இருந்தேன், நான் பேசவா நான் பேசவா நான் பேசவான்னு. நான் ஏ சும்மா ரெடி, உனக்கெல்லாம் அதெல்லாம் தெரியாதுன்னு. அப்புறம் அங்கே இருக்கிறவங்க கேட்டாங்க, என்ன பாப்பா சொல்கிறாங்க பேசுகிறேங்கிறாங்க, ட்ரை பண்ணட்டுமே அப்படின்னு. பாசு
ஓகே.
ஸ்டுடியோவில் அப்போ ஒரு பெரிய டேபிள் போட்டு அது மேலே ஏறி சொன்னாங்க. அதை அப்படியே பேசிட்டேன். அது ஃபஸ்ட்டு டேக்லேயே அது ஓகே ஆயிடுச்சு.
ஓகே ஆயிடுச்சு.
அப்போவே எல்லாம் ரொம்ப கிளாப்ஸ் எல்லாம் தட்டினாங்க. அதுலேருந்து அப்படியே குழந்தைங்களுக்கெல்லாம் பேச ஆரம்பிச்சிட்டேன். ஒரு பக்கம் படிப்பு, ஒரு பக்கம் இது.
ஓ! அது தொடர்ந்துட்டு தான் இருந்துச்சு அது.
இது வந்து ஈவினிங். ஆமாம்மா, ஹோலி ஏஞ்சல்ஸில் தான் படித்தேன் கம்ப்ளீட்டாக.
ஃபுல்லாவே. ஓகே.
அப்புறம் எஸ்ஐடியில் படித்தேன். அதுக்கு எந்த பிரேக்கும் இல்லை. டப்பிங் வந்து என்னென்னா ஈவினிங் தான், 5 to 9 அவ்வளோதான்.
ஈவினிங் தான். இது ஒரு பார்ட் டைம் மாரி நம்ம முடிச்சதுக்கு அப்புறம்.
பார்ட் டைம் ஜாப் மாதிரி. ஆனால் அது பேச பேச எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் ஆயிடுச்சு, ஒரு பேஷன் ஆயிடுச்சு.
ஸோ அப்படி வந்தது அதுக்கப்புறமா சொன்ன மாரி.
அப்படி வந்தது தான், அப்படி வந்தது தான்.
ஸோ முதல் படம் தூறல் நின்னு போச்சு. இப்ப பாக்கியராஜரோட பீக்ல இருந்த காலகட்டம் அது. பேக் டூ பேக் பெரிய பெரிய படங்கள் தொடர்ந்து ஹிட் குடுத்துட்டே இருக்காங்க.
ஆமாம் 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 ஆமாம்
ஏன்னா அந்த படம்லாம் புரட்சித்தலைவருக்கு ரொம்ப ரொம்ப புடிச்ச படம் அது தூறல் நின்னு போச்சுலாம் வந்து.
ஆமாம் ஆமாம் ஆமாம், பிடிச்ச படம்.
எம்ஜிஆர் ஐயாவுக்கு வந்து ரொம்ப புடிச்ச படம் இல்லையா? உங்களுக்கு என்ன மாரி ஒரு வரவேற்பு இருந்துச்சு அந்த படம் வந்த அப்புறமா இண்டஸ்ட்ரியில எப்படி ஒரு டாக் இருந்தது?
உண்மையிலே சொன்னால் எல்லாரும் சான்ஸ் கேட்டு அலைவாங்க, அப்படி இப்படின்னு சொல்லுவாங்க. எனக்கு தமிழ் ஃபீல்டில் அப்போ யாருமே எனக்கு தெரியாதும் கூட. தூறல் நின்னு போச்சு படம் முடிஞ்ச உடனே அத்தனை கால்ஸ் எனக்கு, அத்தனை கால்ஸ் வந்து வரிசையாக படங்க வந்துக்கிட்டே இருந்தது. ஆனால் தூறல் நின்று போச்சுக்கு அப்புறம் தான் எங்கள் வீட்டுக்கார் படமே நான் பேசினேன்.
ஆமா. பயணங்கள் முடியாது அதுக்கு முன்னாடியே வந்துருச்சு.
இல்லை, பயணங்கள் முடிவதில்லை நான் பேசலை.
அப்ப வர அதுதான் கேட்க வந்தேன்.
பயணங்கள் முடிவதில்லைல அனுராதா பேசினாங்க. அந்த ராத்திரிக்கு சாட்சியில சுலட்சணா தானே நடித்தாங்க, அதில் நான் பேசினேன் அந்த படத்தில்.
கரெக்ட்டு. ஓகே.
அப்படியே கண்டினியூ ஆச்சு. அதுக்கப்புறம் டார்லிங் டார்லிங்கு பாக்யராஜ் சார், பூர்ணிமா பேசினேன்.
முந்தானை முடிச்சும்
அப்புறம் முந்தானை முடிச்சு, சின்ன வீடு, சின்ன வீடில் கல்பனாவுக்கும் பேசினேன்.
கல்பனா.
கல்பனாவோட தம்பி இருப்பார் இல்லையா, அந்த குண்டு தம்பி, ஆமாம், அவன் பேசினேன்.
ஆமா. சக்ரி 12. ஆமா. அக்கா தம்பி 2 பேருக்கும் நீங்க தான் குடுத்தீங்க.
ரெண்டு பேருக்குமே பேசினேன்.
ஞாபகம் இருக்கா? ஏதாவது வசனம் ஏதாவது ஞாபகம் இருக்கா? தம்பி எனக்கு ரொம்ப இன்ட்ரஸ்டிங்கா இருக்கு கேட்கும்போது.
இருக்கு இருக்கு. People call me Chakravarthy. My dad and my sister call me Chaco. You know how my girlfriends call me? Bubbly Mass, Glaxo, so on.
எப்படா வந்த?
I'm angry with you. You never call me for your marriage.
No Chakku, you had your examinations, no? That's why I don't want to disturb you.
ஐயோ! ஐயோ! பொளந்து கட்டுறீங்க சீரியஸா. 2 பேரும் குடுக்கறது ஒரே டைம்ல இந்த இது ஒரு கைண்ட் ஆஃப் மோனோ ஆக்டிங் தான். டக்குன்னு வராது. வாய்ஸ் எக்ஸ்பிரஷன்ஸ மாத்தி குடுக்கறது ரொம்ப கஷ்டமான விஷயம் இது.
ஆமா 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 ஆமா.
இது எப்படி பிராக்டிஸ் ஆஃப் கோர்ஸ் கண்டிப்பா இருந்திருக்கும்.
நத்திங் நத்திங், ப்ராக்டிஸ் எல்லாம் எதுவுமே கிடையாது. எனக்கு வந்து இப்போ அது போடும்போது ஒரு கேரக்டர் பேசிடுமா, அப்புறம் இந்த கேரக்டர் பேசு அப்படின்னு தான் சொல்லுவாங்க. அது சொல்லும்போது நமக்கு ஏன் நம்ம ரெண்டுமே ஒரே வாட்டி ஏன் பேச முடியாது, எதுக்கு பேச முடியாது, எதுக்கு அப்படி பேசணும் அப்படின்னு ஒரு இது வந்துடும் எனக்கு. இல்லை இல்லை, நான் ரெண்டும் ஒன்றா தான் பேசுகிறேன் அப்படின்னு சொல்லி அப்படி
சேலஞ்ச் ரொம்ப பிடிக்கும் அவ்வளோ.
சேலஞ்ச் ரொம்ப பிடிக்கும்.
ஆமா.
உண்மையிலே டப்பிங்னா பேஷனுங்க, பைத்தியம் எனக்கு.
பா பா பா. இப்போ தொடர்ந்து இப்போ பாக்கியராஜ் சார் படங்களே நீங்க நிறைய சொன்னீங்க. இப்போ சுந்தரராஜன் சாரோட அதுக்கப்புறம் பண்ணனு 80
நிறைய பேசினேன். சுந்தரராஜன் சார் படங்க எல்லாமே நான் தான் பேசியிருக்கேன். அதெல்லாம் டபுள் கேரக்டர்ஸ் தான்.
மெல்ல திறந்தது கதை,
மெல்ல திறந்த கதவு, அமலா, ராதா 2 பேரும், குங்குமச்சிமிழ், இளவரசி, ரேவதி 2 பேரும், வைதேகி காத்திருந்தாள், ரேவதி, அந்த பொண்ணு இன்னொரு பொண்ணு இருந்தா இல்லையா, பிரமிளாவா என்னமோ பேரு நினைக்கிறேன்.
குங்குமச்சிமிழ், விஜயகாந்த் சாரோட பேரா வருது. ஆமா.
அது அதுல ஒரு குட்டி பையன் இருப்பான், டிங்கு.
ஓகே. சிங்கு.
அவன் உங்கடி நீங்களும் உங்க கல்யாணமோ அப்படின்னு சொல்லிட்டு போவான் அவன் அடிக்கடி. அந்த மாதிரி குரு சிஷ்யன்ல வந்து கௌதமி, சீதா 2 பேருக்குமே நான் தான் பேசினேன்.
ரெண்டு பேருக்குமே நீங்க தான் கொடுத்தீங்களா வாய்ஸ்? முதல் டெஸ்ட் பண்ண தமிழ்ல வந்து முரட்டு காளைக்கு தான் ஃபார் ரதி அண்ட் அவங்க ரஷ்மலதாக்கு.
முரட்டு காளை தான். ஆமா ஆமா ஆமா.
இப்போ எஸ்பிஎம் சாரோட படத்துல எந்த படத்துல நீங்க பேச ஆரம்பிச்சீங்க ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அவரோட படத்துல?
ஃபர்ஸ்ட் படம் என்னன்னு சொல்றது, எனக்கு ஃபர்ஸ்ட் படம் ஞாபகம் இல்லை. ஆனால் எல்லாமே பேசியிருக்கேன் நான் அவரோட படங்க. எங்கேயோ கேட்ட குரல், சகல கலாவல்லவன், பாண்டியனா,
பாண்டியன் லாஸ்ட். ஆமா, கடைசியா பண்ணார் பாண்டியன் படம் பண்ணாரு.
அது, அப்புறம் தென்மதுரை வைகை நதி, அதில் குஷ்பு,
தர்மத்தின் தலைவன், மனிதன்ல பேசுனீங்களா? மனிதன்
மனிதன், மனிதனில்
ரூபினி இருந்தாங்க.
ரூபிணி, கரெக்ட். மனிதனில் ரூபிணி. ஞாபகம் இல்லைங்க, நிறைய படங்க.
பா, ராஜா சின்ன ரோஜா இருக்கு, நிறைய படங்கள்.
ஆமாம், கௌதமிக்கு அதில் பேசியிருக்கேன்.
கௌதமிக்கு நீங்க அவங்களுக்கு அந்த டைம்
ராஜா சின்ன ரோஜா, ஆல்மோஸ்ட் எல்லா படங்களையும் நான் பேசியிருப்பேங்க அவரோடது. நான் பேச ஆரம்பிச்சதுலேருந்து ஆனதுக்கு அப்புறமா எல்லா படங்களையுமே நான் பேசியிருக்கேன்.
அதான் நீங்க டப்பிங் ஆர்டிஸ்ட் ஆனதுக்கு அப்புறம் தமிழ்ல எல்லா படங்கள்லயும்
அதே மாதிரி ஃபாசில் சார் படங்க கூட நிறைய பேசியிருக்கேன்.
பூவே பூச்சுடவால இருந்து
ஆமாம் ஆமாம், பூவே பூச்சூடவா தான் ஃபஸ்ட்டு, தமிழில் ஃபஸ்ட்டு அதான்.
தமிழ்ல அவர் பண்ண ஆரம்பிச்சாரு.
அதுக்கப்புறம் எல்லாமே
பொம்மைக்குட்டி அம்மாவுக்கு பூவிழி வாசலிலே,
பூவிழி வாசலிலே, பூவிழி வாசலில் கார்த்திகாவுக்கு, அப்புறம் வருஷம் 16 குஷ்புக்கு, கிளி பேச்சு கேட்கவா, அந்த மாதிரி கனகாவுக்கு பேசினேன்.
வருஷம் 16, கனகாக்கு அவங்களுக்கு நீங்க கொடுங்க.
அந்த மாதிரி ஃபாசில் சார் படங்கள் எல்லாமே பேசியிருக்கேன்.
இப்போ 80ஸ்ல நீங்க இவ்வளோ சொல்றீங்களே, அதாவது ஒரு பரபரன்னு இருந்த டைம் காலகட்டம் அது 80கள்ல.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஸோ சொன்ன மாதிரி Sundararajan sir, Manivannan sir, Bharathi Raja sir, Bhagyaraj sir,
Manivannan sir படங்கள் எல்லாமே பேசியிருக்கேன். ராஜசேகர் சார் படங்க, அவங்க படங்கள்லாம் கூட நிறைய நதியா நடிச்சிருக்காங்க இல்லையா. அது இன்னொன்று, நதியாவுக்கு வந்து ஃபஸ்ட்டு படத்துலேருந்து லாஸ்ட் படம் வரைக்கும் நான் தான் பேசியிருக்கேன்.
ராஜகுமாரன் கூட நீங்க பேசுனீங்களா?
ராஜகுமாரன் கூட நான் தான் பேசினேன்.
அப்படியா?
ஆமாம் ஆமாம். ராஜகுமாரனுக்கு அப்புறம் கூட மிஸ்டர் மேடம்னு ஏதோ ஒரு படம் நடிச்சிருக்காங்க.
ராம்கி சாரோட ஒரு படம் பண்ணியிருந்தாங்கன்னு நினைக்கிறேன். நீங்க சொல்றது ஆமா.
ஆமாம், அது கூட நான் தான் பேசினேன்.
ஸோ எப்படி அதாவது வந்து எனக்கு என்னன்னா மேம், பல ஹீரோயின்ஸ்க்கு தொடர்ந்து நம்ம வாய்ஸ் கொடுக்குற சினிமா, Urvashi மேம் ஆகட்டும், இப்போ ராதா மேம், அம்பிகா மேம், நதியா மேம்னு இவ்வளோ பேருக்கும் தொடர்ந்து வாய்ஸ் கொடுக்குறது சாதாரண விஷயம் கிடையாது அந்த டைம்ல.
ஆமாம் ஆமாம்
இது எப்படி அமைஞ்சுது தொடர்ந்து இவ்வளோ பேருக்கும்? அதாவது அந்த வாய் குரல் பொருந்தணும்ல, நீங்க கரெக்டா பொருத்திக்கிறீங்க நீங்க, அது வேற விஷயம்.
ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அது அது எப்படி அமைஞ்சுது அந்த காலகட்டத்தில் அது உங்களுக்கு?
அது அமைஞ்சதுன்னா எனக்குள்ள ஒன்று இருக்குது. அந்த ஆர்டிஸ்ட்டை பார்த்த உடனே அவங்க பாடி லாங்குவேஜ், அவங்க அந்த அந்த லிப்ஸ் எப்படி கூவியோ எப்படி இது அதெல்லாம் ரொம்ப உன்னிப்பாக பார்ப்பேன். அவங்க கண் எப்படி, அது பார்த்து அவங்க ஒரிஜினல் வாய்ஸோட கொஞ்சம் நம்ம மேட்ச் ஆகிற மாதிரி அப்படிதான் ஒவ்வொருத்தருக்கும் நான் பேசுவேன். இப்போ சுலக்ஷனாக்கு நான் ஃபஸ்ட்டு பேசின உடனே எனக்கு சுலக்ஷனா கிட்ட இருந்து தான் கால் வந்தது. ரொம்ப நல்லா பேசுனீங்க, இனிமேல் என் படங்கள்லாம் நீங்களே பேசுங்க அப்படின்னு. அதே மாதிரி பூர்ணிமாவுக்கு ஃபஸ்ட்டு படம் நான் பேசல, அனுராதா பேசினாங்க.
பயணங்கள் முடிவதில்லை.
ஆமாம், அதுக்கு முன்னாடி கிழிஞ்சல்கள்ங்கிற படம் வந்து ஹேமா மாலினி பேசினாங்க.
கலைஞர்.
நான் பேசினது வந்து டார்லிங் டார்லிங்.
ஓகே.
ஆனால் அந்த படத்துக்கு அப்புறம் வந்து பூர்ணிமா வந்து ஐயோ எனக்கு உங்கள் வாய்ஸ் தான் ரொம்ப சூட் ஆகுது, இனிமேல் நீங்கள் தான் எனக்கு பேசணும்னு அவங்க படங்க. அதுக்கப்புறம் எல்லாமே டோட்டலாக நான் பேசினேன்.
நீங்கள் கேட்டவை, தங்க மகன் எல்லாமே.
எல்லாமே ஆல்மோஸ்ட் ஆல் எல்லா படங்களும் பேசியிருக்கேன். அதே மாதிரி ராதா, அதே மாதிரி அம்பிகா. எனக்கு என்னன்னா கிடைச்ச ஒரு பெரிய வரம் எனக்கு ஆர்டிஸ்டோட ஹெல்ப்.
ஓ!
Urvashi எல்லாருமே வீட்டுக்கு வந்திருக்காங்க, எனக்கு வீட்டுக்கு வந்திருக்காங்க. பூர்ணிமானா எனக்கு நான் ஒரு 2-3 படம் முடித்த உடனே பூர்ணிமாவும் அவங்க அம்மாவும் வந்து எனக்கு பட்டு புடவையெல்லாம் வச்சுட்டு அவளை கௌரவப்படுத்திட்டு போயிருக்காங்க. அதெல்லாம் ஒரு மறக்க முடியாத விஷயம். ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. Urvashi எல்லாம் ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க. வீட்டுக்கு ஏதாவது ஃபங்க்ஷன்னா வந்திருக்காங்க எல்லாருமே. அது அந்த மாதிரி எனக்கு ஆர்டிஸ்ட் ஹெல்ப் வந்து ரொம்ப இருந்தது.
ம்ஹ்ஹ்ஹ்ம். உங்க
அவங்களுக்கும் பிடிச்சி போய் தான் வச்சுக்கோங்க, அவங்களுக்கும் ரொம்ப பிடிச்சிருந்தது. எனக்கு அவங்க ஹெல்ப் இருந்ததுனால எனக்கு எந்த தேடலும் இல்லை. ஸ்ரீபிரியா மேம் வந்து ஒரு படம் டைரக்ட் பண்ணாங்க, மோகனும் Urvashi யும். அதில் வந்து அவங்க டைரக்ஷன் அவங்க படங்கிறதுனால அவங்க Urvashi க்கு பேசிட்டாங்க டப்பிங்கு. அது வந்து Urvashi வந்து ரொம்ப இதுபட்டு, மேம் எனக்கு வந்து அவங்க வாய்ஸ் தான் மேட்ச் ஆகும், துர்கா வாய்ஸ் தான் மேட்ச் ஆகும், நீங்கள் பேசியிருக்கீங்க தப்புன்னு சொல்ல, ஆனால் கொஞ்சம் எப்படியாவது கொஞ்சம் அவங்க வாய்ஸ் மாற்றுங்க அப்படின்னு அவ்வளோ போராடி மறுபடியும் என்னை கூப்பிட்டு பேச வச்சாங்க.
<laughs> திருப்பியும் ஃபுல்லா மாத்தி நீங்க பேசுனீங்க.
ஃபுல்லாக மாற்றி பேச வச்சாங்க. அது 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 வந்து உண்மையிலேயே ஸ்ரீபிரியா மேமோட பெருந்தன்மை கூட தான். ஏன்னா அவங்க சொந்த படம், அவங்க டைரக்ஷனு, அவங்க என்ன வேணாலும் பண்ணலாம். பட் அவங்களும் ஒரு ஆர்டிஸ்டுக்கு மதிப்பு கொடுத்து சரி அவங்க இதுவும் விருப்பப்பட்டு கூப்பிட்டு பேச வச்சாங்க.
உண்ம, உண்ம.
அது இந்த மாதிரி நிறைய இன்சிடென்ட்ஸு என் வாழ்க்கையில்.
பட் நாங்க பொதுவா கேட்கும்போது, அதாவது நாங்க நெறைய டப்பிங் ஆர்டிஸ்டோடலாம் அப்படி இன்டராக்ட் பண்ணும்போது சொல்லுவாங்க. அந்த பேசினதுக்கு அப்புறமா இல்ல இது சிங்கர்ஸ் கூட சொல்லுவாங்க இத.
ஆமாம்,
ஒரு நல்ல பாட்டு நல்லா ஹிட் ஆகுதுன்னா கூட, அதில நடிச்ச கதாநாயகர்கள் வந்து திருப்பி அவங்க கிட்ட ஃபோன் பண்ணி நல்லா இருந்தது, நமக்கு சூப்பரா இருந்தது அப்படின்றது பொதுவா பண்றது இல்ல இங்க அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இது ஒரு நல்ல விஷயமா இருக்கு. நீங்க சொல்லும்போது உங்களுக்கு அமைஞ்சிருக்கிறது.
அது இப்போங்க, இப்போ இந்த காலகட்டத்தில் தான் நான் அப்படி பார்க்குறேன்னு தவிர எங்கள் டைம்ல எல்லாம் இதுவாக இருந்தது.
ஆஹ.
இப்போது நான் ஒரு 6-7 படம் குஷ்புக்கு பேசியிருக்கேன். அதுக்கப்புறம் குஷ்புக்கு கண்டினியூஸாக பேசினது அனுராதா தான்.
அனுராதா அவங்க பேசுனாங்க. ஆமா.
ஆனால் அதுக்கு குஷ்பு கூட ரொம்ப ஹெல்ப்பு. அனுராதா தான் வேணும்னு அவங்களும் கேட்டிருக்காங்க. அந்த மாதிரி அந்த டைமில் அந்த அந்த இது இருந்தது. இப்போ என்ன ஆயிப்போச்சுன்னா, ஒரே ஒரு மிஸ்டேக்கு தாங்க, ஒன்றும் கிடையாது. அப்போ வந்து இப்போ நான் சுலக்ஷனாக்கு பேசினேன், ஒரு படத்தில் நான் சுலக்ஷனாக்கு பேசினேன்னா இன்னைக்கு கண்டினியூஸாக சுலக்ஷனாக்கு என்ன தான் கூப்பிடுவாங்க. அது முடிஞ்சு போச்சு. நதியாவுக்கு பேசினேன்னா என்ன தான் கூப்பிடுவாங்க நதியாக்கு. பூர்ணிமா பாக்யராஜுக்கு பேசினேன்னா என்ன தான் கூப்பிடுவாங்க. அப்படிதான் அந்த காலகட்டம். இந்த காலகட்டம் என்னன்னா, இப்போ ஜோதிகா மேம் இருக்காங்கன்னா ஒரு படத்தில் ஒருத்தர் பேசுவாங்க. அதுவே இப்போ செகண்ட் படத்தில் வந்து மறுபடியும் வாய்ஸ் டெஸ்ட், ஒரு 10 வாய்ஸ் டெஸ்ட் பண்ணுவாங்க. அது இன்னொரு வாய்ஸ் வரும். அப்புறம் இன்னொரு படத்தில் மறுபடியும் வாய்ஸ் டெஸ்ட். இப்போ இந்த காலகட்டத்தில் நான் அதிகமாக மூவிஸ் பேசாததுக்கு காரணம் இந்த வாய்ஸ் டெஸ்ட் தான்.
ஓகே. ஒரு ஒரு படத்துக்கும் நடக்குது. அந்த ஹீரோயினுக்கு பேசியிருந்தாலும்
ஒவ்வொரு படத்துக்கும் ஆகுது. இப்போ என்னையே நதியாவுக்கு நான் அத்தனை படங்க பேசியிருக்கேன். என்னையே ஒரு படத்தில் நதியாவுக்கு பேசும்போது வாய்ஸ் டெஸ்ட்டுக்கு வர முடியுங்களா, ஏன்னா அந்த டைரக்டருக்கு வந்து அவங்க வாய்ஸ் தெரியாது. நான் சொன்னேன், அத்தனை படங்க இருக்கு இல்லைங்க, பார்க்க சொல்லுங்க அப்படின்னு. இல்லை இல்லை, அப்போ உங்கள் வாய்ஸ் எப்படி இருக்கோ இப்போ எப்படி சேஞ்ச் ஆகிருக்கோன்னு தெரியாதுன்னு. இப்போ அப்படி பார்த்தா சரி, அப்போ நான் எங்கே இருந்தேன், ஓகே, அப்போ நதியாவும் எங்கே இருந்தாங்க. இப்போ எனக்கு கொஞ்சம் வயசாயிடுச்சுன்னா நதியாவுக்கும் வயசாயிடுச்சு இல்லையா,
நதியா ஆமா. அவங்களும் அம்மா கேரக்டருக்கு வந்துட்டாங்க.
அப்படிதானே? அதை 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 வந்து இது பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ நான் வாய்ஸ் டெஸ்ட்டுக்கு போகிறது இல்லை. அதனால தான் நான் வந்து இப்போ மூவிஸ் ரொம்ப அவாய்ட் பண்ணுறது இதெல்லாம்.
குறைச்சிக்கிட்டீங்க ரொம்ப.
ஆமாம், ரீசெண்டாக பேசின மூவி வந்து இது கடைக்குட்டி சிங்கம்மா,
ஆமா. கடைக்குட்டி சிங்கமா. யுவராணி. ஆமா, ஆமா, ஆமா.
அவங்களுக்கு பேசியிருக்கேன்.
அவங்களுக்கு பேசிருக்கீங்க. இப்ப அது இது இந்த காரணம்லாம் நீங்க குறைச்சிக்கிட்டீங்க பண்றது இப்ப ரீசென்ட்டா. இந்த மாரி
இப்போ ரீசெண்டாக தாங்க. நான் வந்து உண்மையிலேயே 82லேருந்து 2000 வரைக்கும் கூட ஹீரோயின்ஸுக்கு மட்டுமே பேசிகிட்டு இருந்தேன்.
நீங்க சொன்ன பாபாவே 2002ல வந்த படம்.
ஆனால் அவ்வளவு
அதுவே அதுக்கப்புறம்
அதான் நான் சொல்கிறேன் இல்லையா, அவ்வளோ லாங் டைம் யாருமே ஹீரோயினுக்கு பேசுனதா இல்லை.
20 இயர்ஸ். ஆமா.
20 இயர்ஸ்க்கு மேலேயே Only for heroines.
அப்பா! அந்த டைம்லலாம் பேரலலா ஒரே டைம்ல வந்து இந்த ஒரு சீன் இருந்தா அந்த இருக்கிற ஆர்டிஸ்ட் 2 பேருமே பேசுவாங்க. இப்ப நீங்க வந்து 2 கேரக்டருக்கு ஒரே ஆள் குடுத்துருக்கீங்க வாய்ஸ்.
ஆமாம் ஆமாம்
அப்ப டிரெக்டர்ஸும் சரி, இப்ப கூட நடிக்கிற ஆக்டரும் சரி கூட இருப்பாங்க. அந்த காம்பினேஷன் சொல்லுவாங்க. ஸோ அந்த எக்ஸ்பீரியன்ஸ் சொல்ல முடியுமா?
ஆமாம்
ஏன்னா எல்லாம் பெரிய பெரிய படங்கள் நீங்க பேசினது.
ஆமாம் ஆமாம் ஆமாம். அந்த காலத்தில் எல்லாம் என்னென்னா லூப் சிஸ்டம் தான். இந்த மாதிரி இப்போது கம்ப்யூட்டரைஸ்டு எல்லாமே வந்துருச்சு, டிஜிட்டல் வந்துருச்சு, எல்லாமே வந்துருச்சு. அப்போ அப்படி கிடையாது. அதனால் எத்தனை ஆர்டிஸ்ட் நமக்கு அந்த சீனில் இருக்காங்களோ அத்தனை ஆர்டிஸ்ட்டும் நம்ம மைக் முன்னாடி நின்று பேச வேண்டியதுதான். ஒரு 3 மைக் வைப்பாங்க, ஒரு 2-3 பேர் ஒவ்வொரு மைக்கில் நிற்பாங்க. ஒரு வேளை ஹைட் பத்தலைன்னா என்ன மாதிரி ஆளுக்கு ஒரு சின்ன ஸ்டூல் போட்டு ஏறி நிற்க வேண்டி வரும். அந்த மாதிரி. அப்போ வந்து ரஜினி சாராக இருக்கட்டும், கமல் சாராக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் காம்பினேஷனில் பேசுகிறது தான். ரஜினி சார் நான் வந்தால் ஐயோ நம்ம டப்பிங் அத்தாரிட்டி வந்துட்டாங்கப்பா அப்படிம்பாரு அவரு. கமல் சார் ஜாலியாக இருப்பார், ஆனால் ரொம்ப பேச மாட்டார் அவர். கொஞ்சம் இதுவாக தான் இருப்பார், ரொம்ப இதுவெல்லாம் பேச மாட்டார். சத்யராஜ் சாரு, விஜயகாந்த் சார், இவங்க எல்லாரும் சேர்ந்தாங்கன்னா கூட பிரபு சாரு, ஐயோ அவ்வளோ கலாட்டா பண்ணுவாங்க. இப்போ ஒருத்தர் நம்ம பக்கத்தில் பேசும்போது அவங்க இந்த எக்ஸ்பிரஷனோட இந்த மாடுலேஷனோட பேசுகிறாங்கன்னா அதுக்கு ஈடு கொடுத்து அதை விட ஒரு நல்ல இதுவாக ஒரு படி மேலே பேசினாதானே நமக்கு ஒரு பேர் கிடைக்கும்னு நமக்கும் அந்த உற்சாகம் இருந்தது.
உண்மை, உண்மை.
அப்போ இப்போ எல்லாமே சிங்கிள் ஆயிடுச்சு. இன்னொன்று அப்போல்லாம் என்னன்னா, ஒரு சீனு, ஒரு பெரிய சீன் இருந்தால் அந்த சீன் கம்ப்ளீட்டாக நம்ம பேசி ஆகணும். இப்போ அப்படி கிடையாது, விட்டு விட்டா நான் வரேன், சரி போகலாம், எல்லாமே கட் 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 எல்லாமே சேர்த்துக்கிறது, ஒரு வார்த்தைக்கு கூட அப்படி ஆயிடுச்சு.
ஒரு ஒரு வார்த்தைக்குமே வருது.
இப்போ டப்பிங் வந்து அவ்வளோ ஈஸி ஆக்கிட்டாங்க.
ஈஸியா.
பட் அதனால் இந்த மாடுலேஷன்ஸு இதெல்லாமே கூட கொஞ்சம் குறைஞ்சி போச்சு.
சின்ன மன்னிக்கணும் இன்டரப்ட் பண்றதுக்கு.
பேச சொல்லுங்க.
ஒரு ஒரு ஹீரோயின்ஸ் இருக்காங்கன்னா நீங்க சின்ன டிஃபரன்ஷியேட் காட்ட முடியுமா இங்க? இப்போ சப்போஸ் நீங்க இப்போ nadhiya ma'am இருக்காங்க, இப்போ அவங்களுடைய உருவத்தை வச்சு நான் என் குரலை இது பண்ணிப்பேன்னு சொன்னீங்களே, ஒரு 3 நாள் அப்படி பண்ண முடியுமா? ஒரு ஒரு ஹீரோயின்ஸ்க்கு நீங்க கொடுக்குற வேரியேஷன் எப்படி இருக்கும்னு சொல்லி.
அம்பிகா மேம் ஒன்று சொல்கிறேன் நான். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் பேசாதீங்க, அவங்க என் கூட இருக்கட்டும். ஏங்க நானும் மனுஷிதான், என்னால் மனசை கல்லாக்கிக்கிட்டு இருக்க முடியாது. என்னங்க எனக்குன்னு உணர்ச்சிகள் இருக்காதா? அந்த உணர்ச்சிகளுக்கு நீங்க மதிப்பு தரக்கூடாதா? என்னைக்காவது நான் உங்ககிட்ட வாதாடி இருக்கேனா? உங்க நிழலை விட்டு ஒரு நிமிஷம் நான் விலகி இருக்கேனா? இல்ல உங்க சொல்ல ஒரு தடவையாவது நான் மீறி இருக்கேனா? நான் மடியேந்தி பிச்சை கேட்கிறேன், எனக்கு பிச்சை போடுங்க ராஜா, பிச்சை போடுங்க.
வா, ஐயோ சீனை கண்ணில் அப்படியே ரொம்ப ரொம்ப அருமையா இருந்துச்சு.
இது அம்பிகா.
அதாவது அழுகையை வந்து நம்ம கண்ணில் வரணும் கிடையாது, அது குரல்ல கொண்டு வரீங்க நீங்க அதை இல்லையா மேம்? nadhiya மேம்னாலே எல்லாருக்குமே அந்த ஒரு அவங்க அஃப்கோர்ஸ் நல்லா முன்னாடி குறிப்பிட்ட மாதிரி அவங்களோடது ரொம்ப நீங்க ஆல்மோஸ்ட் எல்லா படங்களும் நீங்க தான் பேசியிருக்கீங்கன்னு சொன்னீங்க நீங்க.
ஆமா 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 ஆமா
அப்போ எல்லாருக்குமே nadhiya அப்படின்னா அவங்க குரல் வரும்போது அதுக்கு சொந்தக்காரர் நீங்க தான் இருக்கீங்க ஆன் ஸ்க்ரீனில் பார்க்கும்போது.
ஆமா ஆமா.
ராஜா இது ராஜா, பூவே பூச்சூடவா,
பூவே பூச்சுடவா, அதுதான் ஃபர்ஸ்ட் படமே பூவே பூச்சுடவா தான்.
சின்ன தம்பி பெரிய தம்பி, எந்த படமா இருந்தாலும் நீங்க.
ஆமா, பூவே பூச்சுடுவா சொல்ல. பாட்டியம்மா என்னை போன்னு மட்டும் சொல்லாத பாட்டியம்மா, எங்க அம்மா வாழ்ந்த வீடு இது, நான் இங்கே தான் இருப்பேன், நான் உன் கூட தான் இருப்பேன், யார் வந்து கூப்பிட்டாலும் நான் போக மாட்டேன்.
என்ன போன்னு மட்டும் சொல்லிடாத பாட்டிமா, என்ன போன்னு சொல்லாத, நான் உன் கூடயே இருந்துடுறேன் பாட்டிமா, உன் கூடயே இருந்துடுறேன். கல்பனாவுக்கு சொல்றேன்.
வக்காலத்து வாங்குற அளவுக்கு என் புருஷன் யார் கூடயும் கெடுக்கல. எனக்கு வாழ்க்கை கொடுன்னு உன்கிட்ட கெஞ்சுற அளவுக்கு நீ எனக்கு சரி மனுஷியும் இல்லை. வாஸ்தவம்தான், நீ என் புருஷனுக்கு மட்டும்தான் முந்தான விரிச்சேன்னு சொல்லு. இந்த நிமிஷமே உன்னை வீட்டுக்கு கூட்டிட்டு போக நான் தயாரா இருக்கேன். உனக்கு அந்த யோகிதை இருக்கா?
ஜெயசுதாவுக்கு பேசுறேன். பாரதி ராஜா சார் படம். அந்த புண்ணியவான நான் பார்த்து புட்டேன். தங்கன்னா அனாத அன்னாடங்காட்சி ஏழப்பட்டவங்கிறத எந்த வேலைக்கும் போகக்கூடாதுன்னு வீட்டில் உட்கார வச்சு 3 வேளையும் சோறு போடுறாரு. அரை வயிற்று கஞ்சினாலும் ஆனந்தமா இருக்கு. எழுதுறியல்ல, அவர் யாரு என்னங்கிற விவரத்தையெல்லாம் அடுத்த கடுதாசியில எழுதுறேன்.
இல்ல கம்ப்யூட்டர் மாதிரி இவ்வளவு அப்படியே டக்குனு நிஜமாவே அப்படிதான் நடக்குதுங்க. எப்படி எல்லா வசனமுமே அந்த எக்ஸ்பிரஷனோட வருது? இல்ல இல்ல ஆச்சரியமா இருக்கு.
அது காட்ஸ் கிஃப்ட், காட்ஸ் கிஃப்ட்.
இல்ல நம்ம
அந்த படத்தில் வந்து எனக்கு ரொம்ப நல்ல பேர்.
பா.
அது வந்து ஃபஸ்ட்டு பாரதிராஜா சார் வந்து எனக்கு சின்ன குழந்தையிலேருந்து தெரியும். எப்படின்னா எங்கள் வீட்டுக்கு பக்கத்தில் தான் குடியிருந்தாங்க அவங்கெல்லாம்.
ஓ!
பாரதிராஜா சார், இளையராஜா சார், இளையராஜா சாரோட அண்ணன் பாஸ்கர் சார், ஆமாம், இதெல்லாம் உண்டு.
இந்த வேற இந்த கனெக்ட் வேற இருக்கா தனியா?
அதனால அவர் எனக்கு சின்ன வயசுலேருந்தே தெரியும். ஆனால் நான் டப்பிங் ஆர்டிஸ்டெல்லாம் ஆனதுக்கப்புறம் ஒரு நாள் இந்த அதுக்கு முன்னாடி அவர்கிட்ட பேசியிருக்கேன். கடலோர கவிதைகள், ரேகா எல்லாமே பேசியிருக்கேன்.
கடலோர கவிதைகள், ரேகா அவர்கள். ஆ.
இந்த படத்துக்கு மட்டும் வாய்ஸ் டெஸ்ட் கூப்பிட்டாங்க ஜெயசுதாவுக்கு. நான் வரமாட்டேன்ட்டேன். ஒருத்தர் கூப்பிட்டாங்க, 2 பேர் கூப்பிட்டாங்க, அப்புறம் சித்ரா லட்சுமணன் சார் கூட கூப்பிட்டாங்கன்னு நினைக்கிறேன்.
ஓ!
கூப்பிட்டாங்க, யார் கூப்பிட்டாலும் வரமாட்டேன்ட்டேன். அப்புறம் பாரதிராஜா சாரே ஃபோன் பண்ணாங்க, என்ன வரமாட்டேனியா அப்படின்னு.
<laughs>
இல்லைங்க டெஸ்ட்டுன்னாங்க, நீ வா அப்படின்னாரு. இனி அதுக்கப்புறம் நம்ம ஒன்றுமே பேச முடியாது இல்லையா.
ஆ.
ஏவிஎம் கார்டன் தியேட்டரில் தான் போனேன். ஒன்று போட்டார், ஒரு டைலாகு பேசுனேன். இதை தான் எனக்கு வேணும், இதுக்காக தான் உன்னை கூப்பிட்டேன், வர மாட்டேங்கிற அப்படின்னாரு.
<laughs> உரிமையா இருக்கும் அதுல சண்டை போடுறது.
அப்படின்னாரு. அப்புறம் ஒவ்வொரு சீனு பேசினதுக்கப்புறம் உள்ளே வருவார். ஒவ்வொரு சீன் பேசினதுக்கப்புறம் உள்ளே வந்து பாராட்டிட்டு போவார். அப்புறம் எங்கள் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியிருக்காரு, என்ன ஆர்டிஸ்ட் ஐயா, என்னம்மா பேசுது அது அப்படின்னு சொல்லி இவர்கிட்ட சொல்லியிருக்காரு.
பா!
எனக்கு ஃபேமிலி ஹெல்ப் கூட நல்லா இருந்ததுங்க. இது எங்கள் அம்மா அவங்க இருக்கும்போதும் சரி, அவங்களும் நல்லா ஹெல்ப் இதுக்கு. அப்புறம் என் குழந்தைங்க, என் ஹஸ்பண்ட் எல்லாருமே, யாருமே எனக்கு எந்த இடத்துலையுமே தடை பண்ணலை. நீ போகக்கூடாதுன்னு சொல்ல, பேசக்கூடாதுன்னு சொல்ல, எனக்கு எந்த பேர்டன்ஸும் கொடுக்கல. அதனால் அந்த விஷயத்தில் ரொம்ப ஹெல்ப் எனக்கு.
Happy and blessed.
ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஆக்சுவலாக சொல்லணும்னா அந்த டைமில் எங்கள் வீட்டுக்காரரும் பிஸி, நானும் பிஸி, ரெண்டு பேரும் பிஸி.
அதான் அவர் எவ்ளோ படங்கள்
ரெண்டு பேருமே மீட் பண்ணவே முடியாதுங்க. அவர் ஒரு மாத கணக்கில் அவர் ஷூட்டிங் போயிடுவார்.
ஷூட்
ஊட்டிக்கு, பொள்ளாச்சிக்கு, கோயம்புத்தூருக்கு இப்படி ஷூட்டிங் போயிடுவார். நான் வந்து இங்கே இதில் பிஸி. எப்போவாவது ஒரு 15 நாளுக்கு ஒரு தடவை அவர் ஃப்ளைட்டில் ஏறி வருவார். வந்து வீட்டுக்கு போய் குழந்தைங்கள பார்த்துட்டு, ஃபோன்ஸு கூட கிடையாது அப்போது. வீட்டில் கேட்பார் எந்த ஸ்டுடியோவில் இருக்கான்னு, வீனஸில் இருக்கான்னு சொல்லுவாங்க. டப்புன்னு வீனஸ்க்கு வருவார். வீனஸ்க்கு வந்துட்டு சொல்லி அனுப்புவார், நான் வந்தேன்னு சொல்லுங்கன்னு. நான் வருவேன், காரில் உட்காருவேன். அந்த காரில் தான் அந்த 15 நாளுக்குரிய இதை எல்லாமே பேசிக்குவோம்.
பேசுறது.
வீட்டில் குழந்தைங்க இது என்ன என்னாச்சு, யாருக்கு உடம்பு சரியில்லை, கணக்கு வழக்கு
<laughs> ஆ.
எல்லாமே, எனக்கு ஏதாவது காசு கொடுக்க வேண்டியது இருந்ததா நான் கொடுத்துட்டு, வரவு செலவு எல்லாமே பேசிட்டு, நான் வந்து இப்போ 5:30 ஃப்ளைட்டுக்கு போகிறேன்னு சொல்லிட்டு கிளம்பிட்டு பாருங்க.
வரவு செலவு கணக்கு எல்லாமே. அப்பா! இப்படியே எவ்வளோ நாள் இந்த மாரிலாம் இருந்திருக்கு?
நாங்கள்
அந்த பீக்ல இருந்த காலகட்டம் ஃபுல்லா இந்த மாரி.
அந்த ஆமாம் ஆமாம், கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷம் அப்படிதான் இருந்தோம் நாங்கள்.